எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் முகேன் ராவ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ ஒரு நீண்ட இடைவெளி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ஆஃப்டர் ஃபோர் இயர்ஸ் என்னோடய திரைப்படம் மறுபடியும் வந்து தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆக போகுது after Velan. Very excited, at the same time ரொம்ப எமோஷ்னலாகவும் ஃபீல் பண்ணுறேன். ஜின் அப்படின்ற திரைப்படம் டிஆர் பாலா சார் இயக்கத்தில், விவேக் மூவின் இசையில் ரொம்ப அழகாக வந்திருக்கு இந்த ஸ்டாரி. நிறைய எமோஷ்னலாகவும் சரி, காமெடியாகவும் சரி, சென்டிமெண்ட் வைஸாகவும் சரி. ஸோ நீங்கள் எல்லாமே அஹ், சின்ன பிள்ளைங்க முதற்கொண்டு விரும்பி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு படம் வந்து ஜின். ஸோ மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நீங்களும் உங்கள் நண்பர்களும் சேர்ந்து இணைஞ்சு இந்த ஜின் திரைப்படத்தை வர thirtieth of May twenty twenty five வந்து பாருங்கள். ஏன்னா அந்த அன்னைக்கு அஹ், உலக அளவில் நிறைய தியேட்டர்ஸில் the movies gonna be release. And உங்கள் கூட சேர்ந்து நான் எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கறதுலையும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். ஆக்சுவலி எந்த இடத்துல எஃப்டிஎஃப்எஸ் எனக்கு தெரியல. So can't wait to see guys all there. And இது வரைக்கும் எனக்கு கொடுத்த அந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றி. அண்ட் இன்னமும் நிறைய அன்பும் ஆதரவும் கொடுப்பீங்க நம்பிக்கையில் ஜின் திரைப்படத்தை உங்ககிட்ட நாங்கள் கொடுக்குறோம். So watch and let us know. Thank you.